அன்பான கடவுள் பிள்ளைகளை இந்த காலை வழியிலே உங்களை சந்திப்பது பெரிய பாக்கியமாக நினைக்கல வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன் நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம் கத்தரி எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள் தாமத என்கிற அந்த மன்னன் சொல்கிறான் கத்தரி எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகின்றான் உங்கள் காரியத்திலும் ஒரு குடும்ப காரியத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்களுக்காக அவர் யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் உங்களுக்காக யாவற்றையும் ஏற்கனவே சிலுமே முடித்திருக்கின்றார் முடிந்தது என்ற அந்த எவரைய வார்த்தைக்கு அர்த்தம் உனக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார் என்ற அர்த்தம் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிற ஆண்டவர் இப்படி உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்றால் இந்த தாவிது செய்தது போல நீங்க செய்ய வேண்டும் தாவியது நூத்தி முப்பத்தி எட்டாம் சதவீத உண்ணாமசனத்தில் உண்மை என் முழு துதிப்பேன் தேவர்களுக்கு முன்பாக உண்மை கீர்த்தனம் பண்ணுவேன் அர்பான கடவுளுடைய பிள்ளைகளே முழு இருவியத்தோடும் ஆண்டவரை துதிக்கிறவனாக இருந்தான் ஆண்டவர் கொடுத்து அவரை துதிக்கிறவனாக இருந்தார் உலகத்தில் கடவுளின் நாமம் உயர வேண்டும் என்று சொல்லி அவரை பிரஸ்தா பண்ணுகிற மனிதனாக இருந்தான் இந்த ரெண்டு விஷயத்தை செய்வீர்களா அவரை துதிப்பீர்களா அவருடைய நாமம் உயர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிரஸ்தாபம் பண்ண உங்களை ஒப்புக் கொடுத்தீர்களா அப்படி செய்தால் கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் மனம் சோர்ந்து போய் கலங்கி போய் என் காரியம் ஜெயமாகவில்லையே எனக்கு ஒரு வெற்றி இல்லையே படித்து எனக்கு வேலை இல்லையே ஒரு திருமணமாகவில்லையே ஐயா வியாபாரம் செலுத்தவில்லையே என்னெல்லாம் விளம்புகிறீர்கள் ரெண்டு விஷயத்தை செய்கிற தாவியதைப் போல உளிரியத்தோடும் ஆண்டவரை தூதியுங்கள் அவரை கீர்த்தனம் மன்னர்கள் ஒப்புக் கொடுங்கள் உங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிப்பார் பூர்ணிசங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்யட்டும் அன்றிர ஆண்டு இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்காக யாவற்றையும் ஏற்கனவே செய்வதை செய்து முடித்து விட்டேன் இப்பொழுதும் இவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக கொள்வதற்காக கீர்த்தனம் பண்ணுவதற்கு தன்னை வாழ்க்கை ஒப்புக் கொடுக்கட்டும் முனியத்தோடு துதிக்க ஒப்புக் கொடுக்கட்டும் கட்டாயம் இவர்களுக்கு யாவற்றையும் செய்து முடியும் ஒரு மனவேதனைகள் அவருடைய துன்பங்கள் அவருடைய துயரங்கள் எல்லாம் மாறி போகட்டும் உதவி செய்யும் இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன்